Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் கமல்ஹாசன் உருவாக்கிய இயக்குனர்கள் அப்படின்னு ஒரு வீடியோ பண்ணணும்னு எனக்கு ஒரு யோசனை வந்தது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சமீபத்தில் இந்த Chitra Lakshmanan ஒரு பேட்டி பார்த்தேன். ஆஹ் சித்ரா சார் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்க எப்படி இயக்குனர் ஆனீங்க அப்படின்னு கேட்டப்ப, நான் இயக்குனர் ஆகணும்னு எனக்கு எண்ணமே இல்லை, நான் படம் தயாரிக்கணும் அப்படிங்கிறதான் என்னோட நோக்கம். நான் மண்வாசனை படம் எடுத்தேன். ஆஹ் அதுக்கப்புறம் வரிசையா படங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிறப்ப கமல் சார் வந்து எனக்கு ரொம்ப நண்பர். ஏன்னா நான் வந்து பதினாறு வயது நிலைக்கு முன்னாடியிலேருந்தே கமலோட ஃப்ரெண்டு. ஏன்னா நான் வந்து பத்திரிகையாளராக இருந்தேன், அப்புறம் பிஆர்ஓ மாறினேன், அப்புறம் அசிஸ்டன்ட் டைரக்டரா பாரதி ராஜாட்ட இருந்தேன், அதுக்கப்புறம் தயாரிப்பாளரானேன். இது எல்லா காலகட்டத்திலுமே கமலை சந்திக்காத நாட்களே கிடையாது. அவர் வந்து எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர், ரெண்டு பேருக்கும் ரொம்ப திக் ஃப்ரெண்டு. நாங்கள் ரெண்டு பேரும் பல விஷயங்களை நாங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அப்படி ஒரு முறை நான் கமல்கிட்ட கால் ஷீட் கேட்டேன். அப்ப வந்து கமல் என்ன சொன்னாராம், நீ டைரக்ட் பண்றதா இருந்தா கால் ஷீட் தரேன், இல்லைன்னா உனக்கு கால் ஷீட் கிடையாதுன்னு இருக்காரு. அப்ப சரி நானே பண்றேன்னு உடனே ரெண்டு பேரும் ரெண்டு மூணு கதைகளை பேசியிருக்காங்க. கதைகளை பேசி ஒரு கதை, அதாவது ரொம்ப அட்வான்ஸான கதை, அதை வந்து எப்படின்னா ஒரு போதை பொருள், அதுல வந்து அதை வந்து கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு போலீஸ் அதிகாரி அவரே வந்து அந்த போதை பொருளுக்கு அடிக்ட் ஆகி அதுல இருந்து மீண்டு வர்ற மாதிரி ஒரு இங்கிலீஷ் படம் மாதிரியான ஒரு கதை. அதுதான் Soora samharam படம். அதை வந்து தயாரிக்கிறார் நம்ம Chitra Lakshmanan. அவரை டைரக்டர் ஆக்குனது உலகநாயகன் கமல்ஹாசன். அந்த கெட்டப்பு அந்த எல்லாமே கமல்ஹாசன் முடிவு பண்ணதுதான். அந்த கெட்டப்பு, படத்தோட டைட்டிலு, அந்த அதிவீர பாண்டியன்கிற கேரக்டர் எல்லாமே அதை வந்து அவர் தான். அந்த படத்துல இளையராஜா மியூசிக் பண்ணணும்னு சொன்னதும் கமல் தான். மிகப்பெரிய பாட்டெல்லாம் பெரிய ஹிட் ஆச்சு. அருண்மொழிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பேர் கிடைச்சது அதுல. இந்த படம் தமிழ்ல மட்டுமில்லாமல் தெலுங்குலையும் பெரிய வெற்றி பெற்றது. இவருக்கு வந்து அதோட நூறாவது நாள் வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வந்து அந்த விழாவை சிறப்பித்தார். பெரிய வெற்றி படமாக அந்த படம் அமைஞ்சது. அடுத்ததாக உலகநாயகன் கமல்ஹாசன் இயக்குனராக்கியவர் அப்படின்னு பார்த்தோம்னா Suresh krissna. Suresh krissna கே பாலச்சந்தர்ட்ட அசிஸ்டன்ட் டைரக்டரா வந்தவர். அதாவது ஏக் தூஜே கேலியே படம் எடுத்த பொழுது பாம்பேல இருந்தார் Suresh krissna. எல் வி பிரசாத் கிட்ட வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. தமிழும் ஹிந்தியும் தெரிந்த ஒருவர். அவர் வந்து ஒரு தமிழர், ஆனா பாம்பேல பிறந்தவர். அவருக்கு தமிழ் தெரியும், ஏன்னா அவங்க வீட்டுல எல்லாம் தமிழ் தான் பேசுவாங்கிறதுனால தமிழ் தெரியும். பாம்பேல பிறந்து வளர்ந்ததுனால ஹிந்தி தெரியும். So he can translate. அதனால வந்து அவரை கூட்டு வந்தாங்க, இவர் இதான் தெரிஞ்சவர், இவரை வச்சுக்கோங்க அப்படின்னு. ஏன்னா கமலஹாசனுக்கு வந்து சொல்லி கொடுக்கணும், எல்லாருக்குமே அந்த டயலாக் சொல்லி கொடுக்கணுங்கிறப்ப இவரை வந்து ஒரு அசிஸ்டண்டா வச்சுக்கிட்டாங்க. பட் இவர் டயலாக் கோச் கிடையாது. இவருக்கு எப்படி அதுல ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா, டயலாக் கோச் வந்து வரல. அப்படி வரலங்கிறப்ப இவரை ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வர சொல்றாங்க. இவர் போறாரு, இவர் போய் முதல் நாள் கத்துக் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அந்த டயலாக் கோச் வந்துடுறாரு. அப்படியே இவர் பாலச்சந்தர்ட்ட வந்து அசிஸ்டண்டா சேர்ந்துடுறாரு. எல் வி பிரசாத் கிட்ட கேட்டு வாங்குறாரு, எனக்கு வந்து சுரேஷ் இருந்தா நல்லா இருக்கும்னு. அப்படியே பல படங்களுக்கு வேலை பார்க்கிறாரு. பதினஞ்சு பதினஞ்சு படத்துக்கு மேல வேலை பார்க்கிறாரு. எண்பத்தி எண்பதுல இருந்து எண்பத்தி ஏழு புன்னகை மன்னன் வரைய, நிறைய படங்களுக்கு வேலை பார்க்குறாரு. நிறைய அதுல அதர் லாங்குவேஜ் படம்லாம் இருக்கு. பாலச்சந்தர் நிறைய அதர் லாங்குவேஜ்ல ரீமேக்லாம் பண்ணுவாரு, நிறைய படங்கள் பண்றாரு. அப்படி பண்றப்ப அவருடைய வளர்ச்சியை பார்த்துக்கிட்டே இருக்காரு Kamalhaasan. கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து இவர் அசோசியேட் டைரக்டர் ஆயிடுறாரு. அப்ப கமல் ஒரு நாள் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு, சுரேஷ் நீங்க வந்து ரெடி ஆயிட்டீங்கன்னு நினைக்கிறேன், நம்ம கம்பெனிக்கு ஒரு படம் பண்ணுங்க. அப்ப ராஜ்கமல் ஆரம்பிச்சிடுறாங்க. ராஜ்கமல் விக்ரம் ஆரம்பிச்சிடுறாங்க. விக்ரமுக்கு அப்புறம் இவரை கூப்பிடுறாரு. எண்பத்தி எட்டு அந்த காலகட்டமா இருக்கும்னு நினைக்கிறேன், அதாவது Sathya க்கு முன்னாடி. அப்ப Sathya படம் ஆரம்பிக்க போறாங்க, கூப்பிடுறாரு இவரை. நாயகனுக்கு அப்புறம் இவரை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு நம்ம ஒரு படம் பண்ண போறோம், நீ நம்ம கம்பெனிக்கு படம் பண்ண போறோம், நீங்க டைரக்ட் பண்ணணும், நீங்க நான் நான் ரெடியா சார் அப்படின்னு, நீங்க ரெடி ஆயிட்டீங்க எனக்கு தெரியும், you can direct, நான் உங்களை பார்த்துட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் இவர் கேட்கிறாரு Suresh krissna, யார் சார் ப்ரொடியூசர்னு, ராஜ்கமல் நம்ம கம்பெனி தான் அப்படிங்கிறாரு. யார் சார் ஹீரோ அப்படின்னு, Kamalhaasan அப்படின்னு இவருக்கு ஷாக்கு. Kamalhaasan ஐ வச்சு நம்ம படம், அதுவும் முத படமா. இதுல நீங்க குறிப்பா பார்க்க வேண்டியது என்னன்னா, கே பாலச்சந்தர் அவர் வந்து தன்னோட சிஷ்யனை டைரக்டர் ஆக்கல, ஆனா Kamalhaasan ஆக்குறாரு பாருங்க. அவர் அவருடைய திறமையை தெரிஞ்சு. அதுக்கப்புறம் அவர் Sathya பண்ணாரு, அது மாபெரும் வெற்றி படமா அமைஞ்சது, இன்னி வரைய ட்ரெண்ட் செட்டரா இருக்கு. அதுக்கப்புறம் இமிடியட்டா Indrudu chandrudu பண்ணாரு, அது வந்து ஒரு வருஷம் ஒண்ணுச்சு, ஆந்திரால மிகப்பெரிய வசூல் சாதனை பண்ணுச்சு. Kamalhaasan டபுள் ஆக்ட்ல பட்டையை கிளப்பியிருப்பாரு. பிற்பாடு ஆள வந்தான் பண்ணாரு. ஆஹ் ரெண்டு பேருக்குமே. அதுக்கப்புறம் அவர் நிறைய படங்கள் Rajinikanth ஐயும் வச்சு பண்ணி, மற்ற படங்களும் பண்ணி, ஆஹா மாதிரியான படங்களும் பண்ணி மிகப்பெரிய புகழின் உச்சிக்கே போனாரு. ஆனா அவரை டைரக்டர் ஆக்குனது உலகநாயகன் Kamalhaasan. Ramesh aravind. Ramesh aravind வந்து Kamalhaasan உக்கு பிடித்தமானவர். Ramesh aravind மட்டும் இல்ல, ஜெயராம், மாதவன் இந்த மாதிரியான நடிகர்கள்லாம் கமலுக்கு ரொம்ப பிடித்தமானவர்கள். இவங்கெல்லாம் ராஜ்கமலுடைய கம்பெனி ஆர்டிஸ்ட்ங்கிற மாதிரி எப்ப கமல் கூப்பிட்டாலும் வந்துருவாங்க. Kamalhaasan மேல அவ்வளவு மரியாதை உள்ளவர்கள். என்னைக்குமே Kamalhaasan ஐ விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஒசூர்ல வந்து Kamalhaasan நற்பணி இயக்கம் நம்ம சூரியாசன் இருக்காரு, அவருடைய ஃபங்க்ஷன் பல ஃபங்க்ஷனுக்கு வந்து Ramesh aravind வந்திருக்காரு. அந்த மாதிரியான ஒரு நல்ல மனுஷன். ஸோ Ramesh aravind வந்து கமலோட பல படங்கள் நடிச்சிருக்காரு, உன்னால் முடியும் தமிழ் எல்லாம் நடிச்சிருக்காரு, பாலச்சந்தருடைய மாணவர். ஸோ அவருடைய பார்க்கிறாரு, அந்த இவர் நல்லா நடிக்கிறாரு, நல்லா இவர் ஆள் பார்க்கவும் நல்லா இருக்காரு அப்படிங்கிறப்ப அவர் கொஞ்சம் கொஞ்சமா அவருக்கு படங்கள்ல வாய்ப்பு கொடுக்குறாரு, பஞ்சதந்திரத்துல வாய்ப்பு கொடுக்க, இந்த மாதிரி வாய்ப்புலாம் கொடுக்குறாரு. பிற்பாடு என்னன்னா அவரை வந்து டைரக்டர் ஆக்குறாரு. எப்படின்னா இதே மாதிரிதான் நம்ம இவரை பண்ணார்ல, நம்ம Chitra Lakshmanan பண்ண மாதிரி ராமா ஷாமா பாமா, அதாவது சதி லீலாவதியை ரீமேக் பண்ணணும்னு வராரு அவரு. ஸோ ரீமேக் பண்ணணும்னு வரும்பொழுது முன்ன பின்ன இருக்கலாம், அதாவது இதுக்கப்புறம் கூட மும்பை எக்ஸ்பிரஸ் வந்திருக்கலாம், நான் இதை வச்சுதான் சொல்றேன், இயர் மாறி இருக்கலாம். பட் அவர் அந்த சதிலீலாவதியை வந்து ரீமேக் பண்ணணும்னு கேட்கிறாரு. சதிலீலாவதி தொண்ணூத்தி அஞ்சுன்னு நினைக்கிறேன், அது கரெக்டா எனக்கு இயர் ஞாபகம் இல்லை. சதிலீலாவதி பாஷாலாம் ஒரே வருஷம் வந்தது. பாஷா வந்து ஜனவரி பன்னெண்டாம் தேதி வைகுண்ட ஏகாதசிக்கு ரிலீஸ் ஆச்சு. ஜனவரி பதினாலு பொங்கலுக்கு வந்து நம்ம படம் சதிலீலாவதி எல்லாம் வந்தது. சதிலீலாவதி, கட்டுமரக்காரன், எங்கிருந்தோ வந்தாலும் வந்துச்சு. எல்லா படத்தையும் பார்த்தேன் ஒரே நாள்ல. ஸோ அதெல்லாம் வேற கதை. ஸோ இப்ப இவர் வந்து கேட்டு வர்றாரு, சதிலீலா ரீமேக் பண்ணணும், நீ டைரக்ட் பண்ணு, நான் உனக்கு கால்ஷீட் தரேங்கிறாரு கன்னடத்துல பண்றதுக்கு. அதுதான் ராமா ஷாமா பாமா. அதுல வந்து கமல் பேசின ஹூப்ளி ஆக்சென்ட், எப்படி இங்க கோவை தமிழ் பேசுறது, திருநெல்வேலி தமிழ் பேசுறது எவ்வளவு கஷ்டமோ, கொங்கு தமிழ் பேசுறது, அந்த மாதிரி ஹூப்ளி ஆக்சென்ட் அது அவ்வளவு தூரம் சூப்பரா பேசினாரு. அது அவருக்கு இன்றளவும் பெயர் பெற்றது. பின்னாடி அவரை வந்து உத்தம வில்லன் படத்துலையும் டைரக்டர் ஆக்குனாரு. சோ இப்படிதான் அவரை டைரக்டர் ஆக்குனது Kamalhaasan தான். Chakri Toleti, இந்த சக்ரி டோலேட்டிங்கிறவர் வந்து சலங்கை ஒளி படம் பார்த்தவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதுல வந்து Kamalhaasan டான்ஸ் ஆடுவாரு, ஆஹ் அந்த கல்யாண வீட்டுல எல்லாம் டான்ஸ் ஆடுவாரு, அப்புறம் தனியா பீச்ல எல்லாம் ஆடுவாரு. இதெல்லாம் போட்டோ எடுக்க சொல்லுவாரு ஒரு பையனை, சின்ன பையனை. அந்த பையன் போட்டோ எடுப்பான், Kamalhaasan ஓட கால் மட்டும்தான் வந்திருக்கும், காலு கை எல்லாம், அவரோட முகமே வந்திருக்காது. அதுக்கப்புறம் ஜெயபிரதா வந்து போட்டோ எடுத்து கொடுப்பாங்க, அது வந்து சூப்பர்பா வந்திருக்கும், அது வேற விஷயம். ஸோ இந்த பையன் இப்படி எடுத்தாலும் அந்த பையன் தான் Chakri Toleti. பின்னாடி வந்து Unnaipol oruvan, அவர் வந்து வெட்னஸ்டேன்னு ஒரு படத்தை பாக்குறாரு, அவருக்கு ரொம்ப பிடிச்சி போகுது. வெட்னஸ்டேங்கிறது வந்து நம்முடைய நசுருதீன் ஷா அவரும் காமெடி நடிகரா இருந்த நம்ம அனுபம் கேரும் அம்ரீஷ் புரியும் பண்ண அந்த படம் தான் வெட்னஸ்டே. அதை தான் தமிழ்ல வந்து Kamalhaasan உம் மோகன்லாலும் பண்றாங்க, தெலுங்குல Kamalhaasan உம் நான் வெங்கடேஷும் பண்றாங்க. ஸோ அப்படி வந்ததுதான் அந்த படம். அதுல வந்து அவரை இயக்குனர் ஆக்கி விட்டாரு, டைரக்டர் ஆக்கி விட்டாரு. அவர் யூஎஸ்ல இருந்து வந்தவர், விஸ்வரூபம் படத்துல ஒரு காட்சியில நடிச்சிருப்பாரு. ஸோ அந்த மாதிரி தான் பழக்கம் அவங்களுக்கு. விஸ்வரூபம் இல்ல, தசாவதாரத்துல ஒரு காட்சியில நடிச்சிருப்பாரு, மாத்தி சொல்லிட்டேன், தசாவதாரத்துல ஒரு காட்சி. ஸோ இப்படிதான் அவங்க வந்து இவரை இவரை இயக்குனர் ஆக்கி விட்டார். இப்படி பல பேரை அவர் இயக்குனர் ஆக்கியிருக்காரு. சில பேரை நான் மறந்துருக்கலாம். அதாவது இப்ப பாரதி ராஜா முதல் படம் இவர் நடிச்சா கூட பாரதி ராஜாவை கமல் இயக்குனர் ஆக்கல. பாரதி ராஜா வந்து கமலை வந்து கேட்டாரே தவிர பாரதி ராஜா வந்து உருவாக்கல. ஆனா Chitra Lakshmanan ஐ கமல் தான் உருவாக்குனாரு, Suresh krissna வை கமல் தான் உருவாக்குனாரு, Ramesh aravind கமல் தான் உருவாக்குனாரு, சக்ரி டோலேட்டியை கமல் தான் உருவாக்குனாரு. இந்த மாதிரி வேற யாரையும் உருவாக்கி உருவாக்கி இருந்தால் அதை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.